கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற தொகுதியில் 5ஆம் இலக்க நீதிமன்றத்திலே வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த கொலைகாரன் இன்று இலங்கையில் பல பெண்கள் மத்தியில் லவ் கிரஷாக மாறியிருக்கின்றார். இது தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அவரது புகைப்படம் மற்றும் காணொளிகளை உருவாக்கி அவரை நேஷனல் கிரஷாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசாரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பேஸ்புக்கும் தானாகவே அந்த பதிவுகளை நீக்கி விடுகின்றது. அதனை தவிர இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் தெரியும், கடந்த 19ஆம் தேதி காலை வேளையிலே கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் கொழும்பிலே புதுக்கடை நீதிமன்ற தொகுதியிலே நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அவரை உடனடியாக போலீசார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவில்லை, வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற வகையில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளும் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறான நிலை இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், அவரை ஏற்றிச் சென்ற வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தவிர இன்னும் ஒரு மகிழுந்து மீட்கப்பட்டிருக்கின்றது, அவர் அணிந்த ஆடை மீட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் போலீசார் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். குற்றவாளி குற்றவாளிதான், அதை அவரது ஆடையை வைத்தோ உருவத்தை வைத்தோ அது இல்லை என்று ஆகிறாது என்கின்ற வகையிலே அவர்கள் போலீசார் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார்கள். இவ்வாறு அவரை கொண்டாடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே தற்பொழுது அவர்கள் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் தொடர்பான புகைப்படத்தை ஏன் வெளியிட்டீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கைது செய்யப்படுகின்ற போதே அவர் சிரித்துக் கொண்டிருக்கின்ற வகையிலே அவரை ஏன் புகைப்படமாக எடுத்து வெளியிட்டீர்கள்? அந்த புகைப்படத்தால் இன்று அவர் லவ் கிரஷாக மாறி இருக்கின்றார். ஒரு குற்றவாளியை இவ்வாறு கொண்டாடுகின்றார்கள். எவ்வாறு போலீசார் அல்லது அதிரடிப்படையினர் அந்த புகைப்படத்தை வெளியிலே விடுவார்கள் என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். அதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதிலளிக்கின்ற போது சில புகைப்படங்கள் AI மூலமாக உருவாக்கப்பட்டு வெளியிடப்படுகின்றது என்றும், நாங்களாக வெளியிட்ட புகைப்படங்கள் இல்லை என்றும், சில விடயங்கள் அதனை தாண்டி வெளியாகும் என்கின்ற வகையில் அவரும் பதிலளித்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் அந்த நபர், அதாவது கொலை செய்த அந்த நபர் இராணுவத்தில் இருந்தவர் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ராணுவ சேவையிலே அவர் இருந்திருக்கின்றார். அதற்கு பிறகாக பொது மன்னிப்பின் கீழ் அவர் விடுதலை செய்யப்பட்டவர் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரை தற்பொழுது பல பெண்கள் கொண்டாடி வருகின்றார்கள். பாடல்களை போட்டு, காதல் பாடல்களை போட்டு அவரை கொண்டாடி வருகின்றார்கள். இது தொடர்பாக பல காணொலிகளை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் ஊடாக ஸ்டேட்டஸ் வைக்கப்பட்டு வருகின்றது. அவன் கண்ணில் பயமே இல்லை என்று கூறப்படுகிறது. இவ்வாறு பல விடயங்களை அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். உண்மையிலே அந்த குற்றவாளியின் கண்ணில் பயம் இல்லை என்று சொன்னால் அவன் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவன், அவனது கண்ணில் பயம் இருக்காது. பயம் இருந்தால் இப்படி ஒரு விடயத்தை நீதிமன்றத்துக்கு செய்திருக்க மாட்டான். ஆகவே எப்பயுமே இந்த திரைப்படங்களின் தாக்கமோ தெரியாது. அது முக்கியமாக இலங்கையில் இருக்கின்ற பெண்களுக்கு எப்போதுமே பொறுக்கிகள், புறம்போக்குகள், போதை வஸ்துக்கு அடிமையானவன், கொலை செய்பவன், திருடி சிறைக்கு செல்பவன், ஒழுங்காக முடிய வெட்டி மனிதன் மாதிரி தெரியாதவன் மீது காதல் வருவதுண்டு. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அது திரைப்படங்கள் ஊடாக கடத்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. படித்தவன், நேர்மையானவன், குடும்பத்தை பார்ப்பவன், பொறுமையாக செல்பவன், மற்றவனை மதிப்பவனுக்கெல்லாம் இந்த உலகத்தில் தற்போது மரியாதையும் இல்லை. அப்படியாப்பட்டவனை யாரும் காதலிப்பதும் இல்லை. அவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஆகவே இப்படியாப்பட்ட ஒரு சமுதாயம் தான் இன்று இலங்கையிலே இருக்கின்றது. அப்படியான ஒரு பெண்கள் சமுதாயம் தான் இருக்கின்றது. எனவே அந்த பெண்கள் சமுதாயத்துக்கு இப்படியான கொலைகாரன், இவனை போன்ற பல கொலைகாரன்கள் அவர்களுக்கு லவ் கிரஷாகத்தான் இருக்கும். அப்படித்தான் காலகாலமாக, அதாவது சமீபத்திய காலமாக நடந்து வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதைத்தான் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறார்கள். போலீசாரும் இதைத்தான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒரு கொலையாளியை இப்படி கொண்டாடுவது சரியல்ல. அவரது ஆடை நன்றாக இருக்கின்றது, உருவம் நன்றாக இருக்கின்றது என்பதற்காக அவர் நல்லவராகவோ கொலையாளி இல்லாமலோ அல்லது சிறந்தவராகவோ மாறிவிட முடியாது என்கின்ற அடிப்படையில் தான் போலீசார் ஒரு முகநூல் பதிவு வெளியிட்டிருக்கிறார்கள். அது தவிர பேஸ்புக் நிறுவனமும் அதை அகற்றி வருகின்றது. இதிலே வெளிவருகின்ற வீடியோ AI மூலமாக உருவாக்கப்பட்ட வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.